ஸ்ரீபெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் சுங்கசாவடி அருகே வாகன ஓட்டிகளுக்கு இலவச மருத்துவ முகாம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் சுங்கசாவடி அருகில் ஸ்ரீபெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற நோக்கத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் குமரா மற்றும் மோட்டார் வாகன ஆய்வாளர் கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் சவிதா மருத்துவமனை மருத்துவர்களால் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வாகன ஓட்டுநர்களுக்கு கண், காது, இ சி ஜி உள்ளிட்ட முழு உடல் பரிசோதனைகள் செய்யப்பட்டது. மருத்துவ பரிசோதனையில் நோய் அறிகுறிகள் உள்ள வாகன ஓட்டிகளுக்கு மேல் சிகிச்சைக்கு பரிந்துரை செய்யப்பட்டது.
இல்லை, அவங்க நிற்க வச்சிருந்தீங்க.
நான் கூட போன கொடுப்பாங்களா?
இதிலே வச்சு
ஆ.
இந்த காற்று வெளியே வந்துடும், அந்த காற்று உள்ள.
அதான் சூப்பர் தான் கொடுங்க, அவங்க எனக்கு தெரியும் மேடம்.
இன்னொரு ஆகுதுங்க. அப்படியே இருங்க, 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 அப்படியே இருங்க. உள்ளிடுங்க. சூப்பர், போதும் போதும் போதும்.
Okay okay sir, normal report எழுதிங்க.
மூச்சு உள்ளிடுங்க. சூப்பர், போதும், ரிலாக்ஸ்.
பக்கா.
நார்மலாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.